அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல்சுவை காணொலிகளை தமிழ்ப் பணிமன்றம் வலையொலி ஓடை, அதாவது தமிழ்ப் பணிமன்றம் யூடியூப் சேனல் அளித்து வருகிறது. அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி தமிழ்ப் பணிமன்றம் வலையொலி ஓடையில் தமிழ்ப் பணிமன்றம் யூடியூப் சேனலில் உறுப்பினராகுங்கள். அத்துடன் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவை நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். நம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் இரண்டுக்கும் வேறுபாடு தெரியாமல் மக்கள் துன்பப்பட்டு வருகிறார்கள். அறிவின் துணை கொண்டு எடுக்கப்படும் முடிவு நம்பிக்கை. அறிவை பயன்படுத்தாமல் உணர்வுகளின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவு மூட நம்பிக்கை. இரண்டுக்கும் வேறுபாடு தெரியாமல் தமிழக மக்கள் துன்பப்பட்டு வருகிறார்கள். மனிதன் ஒவ்வொரு கேள்விக்கும் விடையளிக்க முடிகிறது. ஆனால் ஒரு எல்லைக்கு அப்பால் செல்கையில் அவனால் விடையளிக்க முடிவதில்லை. உலகம் எப்படி தோன்றியது? அவனால் விடையளிக்க முடிகிறது. உலகத்தில் உயிரினங்கள் எப்படி தோன்றின? ஊன்மத்திலிருந்து, அதாவது புரோட்டோபிளாசம், முதல் உயிர் தோன்றி அதிலிருந்து படிவளர்ச்சி முறையில் பிற உயிர்கள் தோன்றின என்று அவனால் விடையளிக்க முடிகிறது. அந்த ஊன்மம் எப்படி தோன்றியது? அவனால் விடையளிக்க முடிவதில்லை. விடையளிக்க முடியாத ஒரு நிலை வரும்போது அவன் சிந்திக்கிறான், ஊன்மம் தோன்றுவதற்கு நம் அறிவுக்கு புலப்படாத இன்னொரு ஆற்றல் காரணமாக இருந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆற்றலுக்கு அவன் கடவுள் என்று பெயரிட்டான். விடை தெரியாத ஒவ்வொரு வினாவுக்கும் காரணமாக இருக்கும் அந்த இன்னொரு ஆற்றலே கடவுள். இந்த இடத்தில் கடவுள் என்பது ஒரு நம்பிக்கையின் அடையாளம். அறிவுக்கு புலப்படாத அந்த கடவுள் என்னும் நம்பிக்கை மனிதனின் வினாவுக்கான விடை, அவ்வளவுதான். அந்த கடவுளுக்கு மனிதன் வடிவங்கள் கொடுக்க தொடங்கினான். ஒவ்வொரு மதமும் வெவ்வேறு வடிவங்களை கொடுக்க தொடங்கின. பிற மதங்களில் இறைவனுக்கு கொடுத்த வடிவங்கள் மிக குறைவு. ஆனால் இந்து மதத்தில் இறைவனுக்கு கொடுத்திருக்கும் வடிவங்களுக்கு அளவே இல்லை. இறை நம்பிக்கையை நிலைநிறுத்த பண்டை மனிதனுக்கு ஒரு உருவம் தேவைப்பட்டது. உலகத்தையே உய்விக்கும் வல்லமை உள்ளது என்பதால் சூரிய வடிவில் இறைவனை கண்டான் அன்றைய மனிதன்.
அடுத்தடுத்து தோன்றிய மனிதகுலம் இயற்கை ஆற்றல்களான தீ, மழை போன்றவற்றையும் இறைவனின் கூறுகளாக நம்பியது. காலப்போக்கில் மனித குலத்திற்கு அச்சமூட்டும் ஆற்றல்களாக விள விளங்கும் இடி, மின்னல் போன்றவையும் இறைவனின் கூறுகளாக மனித குலத்திற்கு தோன்றின. அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல்களாக திகழ்ந்த தீ, இடி, மின்னல், வெள்ளம், பாம்பு போன்றவற்றை கண்டு அஞ்சிய ஆதி மனிதன் அவற்றை அமைதிப்படுத்தினால் தமக்கு தீங்கு நேராது என்னும் நம்பிக்கையில் அவற்றை வணங்கவும் காய், கனி, உணவு வகைகளை அவற்றுக்கு படையல் செய்யவும் தொடங்கினான். அறிவு வளர்ச்சியில் தொடக்க நிலையில் இருந்த அன்றைய மனிதனின் இறை நம்பிக்கை செயல்கள் தவறு என்று சொல்ல முடியாது. காலங்கள் கடந்தன. அறிவு வளர்ச்சியில் மனிதன் முதிர்ச்சி அடையத் தொடங்கினான். அறிவு வளர வளர கற்பனையும் அவனுள் சிறகடித்து பறந்தது. தன் கற்பனைக்கு ஏற்பவெல்லாம் இறைவனுக்கு உருவம் கொடுக்கத் தொடங்கியது மனிதகுலம். இறைவனுக்கு முதலில் மனித உருவை கொடுத்து வழிபடத் தொடங்கிய மனிதகுலம் பிறகு நான்கு கைகள், பன்னிரண்டு கைகள், நான்கு முகங்கள், ஆறு முகங்கள் என பல உருவங்களை இறைவனுக்கு கொடுத்து படைக்கத் தொடங்கியது. ஒவ்வொரு வேறுபட்ட உருவத்திற்கும் ஏற்ப பல்வேறு கதைகளையும் புனைந்து மக்களை மக்களிடையே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தினர். கற்பனை வளம் கொண்ட மனிதர்கள் இறைவனுக்கு பல உருவங்களை கொடுத்ததுடன் பல ஊர்திகளையும், அதாவது வாகனங்கள் படைத்தனர். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு மனைவி அல்லது பல மனைவிகளையும் பிள்ளைகளையும் படைத்தனர். இதன் தொடர்பாக பல கதைகளையும் இலக்கியங்கள், தொன்மங்கள், இதிகாசங்கள் என்ற பெயரில் எழுதி வைத்தனர். பல தோற்றரவுகளை, அவதாரங்கள் படைத்து மனிதர்களிடையே ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தினர். கோள்களுக்கு இடையே இருக்கும் ஈர்ப்பு ஆற்றல் போல ஒரு உயர்வான ஆற்றல் உடையவனாக கருதப்பட்ட இறைவனை சராசரி இல்லற வாழ்வில் ஈடுபட்டிருக்கும் ஒரு மனிதனின் நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தினர் கற்பனை வளங்கொண்ட கதாசிரியர்களும் நூலாசிரியர்களும். இதை பயன்படுத்தி மக்களில் ஒரு சாரார் கடவுளை வணங்கினால் அவர் மக்களுக்கு வேண்டியதை கொடுப்பார் என்றும் அவரை வழிபட கோயில்களை கட்ட வேண்டும் என்றும் பரப்புரை செய்து மக்களிடையே ஒரு தவறான நம்பிக்கையை ஏற்படுத்தினர். மக்களிடம் இறைவன் பற்றி இருந்த நம்பிக்கை இங்குதான் மூட நம்பிக்கையாக உருமாற்றம் அடையத் தொடங்கியது. கோயில்கள் நிரம்பவும் எழுந்தன. அங்கு நிலைநிறுத்தப்பெற்ற படிமத்தை மக்கள் வழிபடுவதற்கு தங்கள் உதவி தேவை என்று அவர்கள் அறிவித்தனர். தாங்களே பூசாரியாக இருந்து கடவுளிடம் மக்களின் குறைகளை எடுத்துச் சொல்லி அவற்றை தீர்த்து வைக்கும்படி வேண்டிக் கொள்வோம் என்றும் அறிவித்தனர். கடவுளின் மொழி சமற்கிருதம் என்றும் சமற்கிருதத்தில்தான் கடவுளிடம் மக்கள் குறைகளை எடுத்துச் சொல்ல முடியும் என்றும் மக்களை நம்ப வைத்ததுடன் ஒவ்வொரு கோயிலிலும் ஒரு குறிப்பிட்ட வகுப்பாரே பூசாரியாக அமர்ந்து தங்கள் பிழைப்புக்கு வழி ஏற்படுத்தி கொண்டனர். குறிப்பிட்ட வகுப்பைச் சேர்ந்த மக்கள்தான் கோயிலில் பூசாரியாக இருக்க முடியும் என்றும் சமற்கிருதம் வாயிலாகத்தான் கடவுளை வழிபட முடியும் என்றும் பிற வகுப்பைச் சேர்ந்த மக்கள் எப்போது நம்பத் தொடங்கினார்களோ அப்போது இரண்டாவது முறையாக கடவுள் மீது வைத்திருந்த நம்பிக்கை மூட நம்பிக்கையாக மாறிப்போனது. கடவுளை பற்றி முழுமையாக அறிந்த அறிஞர்கள் கூட கோயில் பூசாரிகளின் முன்பு அடக்க ஒடுக்கமாக நின்று அவர்களிடம் திருவமுது பிரசாதம் பெறுகையில் மூட நம்பிக்கை கொண்டவர்களாகவே காட்சியளிக்கின்றனர். கடவுள் நம்பிக்கை என்பது அலைபாயும் மனதை கட்டுப்படுத்தும் ஒரு கருவி. கடவுளை வணங்குவது என்பது சில நிமிடங்களாவது அமைதி என்னும் புள்ளியில் மனதை நிலைநிறுத்தும் ஒரு நம்பிக்கை சார்ந்த பயிற்சி. கடவுள் நமக்கு வேண்டியதை தருவார் என்று நம்புவது தவறான நம்பிக்கை. கடவுளை வழிபடும் இரண்டு மாணவர்களில் ஒருவர் தேர்வில் வெற்றி பெறுகிறார், இன்னொருவர் தோல்வியடைகிறார். ஏன் ஒருவர் தோல்வியடைந்தார் என்று பூசாரியிடம் கேட்டால் அவர் சொல்கிறார், அது அவன் முற்பிறவியில் செய்த பாவத்தின் பலன். முற்பிறவி பாவத்தின் பலன், தலைவிதி என்பதெல்லாம் மக்களிடையே நிலவும் கடவுள் நம்பிக்கையை உடைத்துவிடக்கூடாது என்பதற்காக பூசாரிகள் கண்டுபிடித்திருக்கும் தந்திரம். இதை உணர்ந்தும் உணராதவர்களாக தாம் பேசும் தமிழை பலி கொடுத்து விட்டு கோயில் கருவறைக்குள் புக முடியாத பெரும்பான்மை தமிழ் மக்கள் கூட்டம் இன்னமும் கோயிலை நோக்கி அணிவகுத்து செல்வதில் நாட்டம் கொண்டிருக்கிறது என்றால் அது அவர்களை ஆட்சி செய்யும் மூட நம்பிக்கையின் விளைவன்றி வேறென்று. கடவுள் நம்பிக்கை கொண்டிருங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் கடவுளை வணங்கினால் அவர் உங்களுக்கு வாரி வாரி வழங்குவார் என்று தவறாக நம்பாதீர்கள். முற்பிறவி, பாவம், தலைவிதி என்பதை சொல்லி உங்களை யார் ஏமாற்ற முயன்றாலும் அவரை நம்பாதீர்கள். அவர் சொல்வது சரி என்று அவர் மீது மூட நம்பிக்கை கொள்ளாதீர்கள். அரசு அலுவலகங்களில் கழிவறையை துப்புரவு செய்யும் தூய்மை பணியாளர் பணியிடம் தொடங்கி இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி பணியிடம் வரை அரசியல் சட்டப்படி இடஒதுக்கீடு இருக்கும்போது கோயில் பூசாரி பணியிடங்களை மட்டும் ஒரு குறிப்பிட்ட வகுப்பினரே கைப்பற்றி வைத்து கொண்டிருப்பது மக்களிடம் இருக்கும் மூடநம்பிக்கையால் விளைந்த பயன் என்பதை இப்போதாவது உணர்வோம். அருமை தமிழ் மக்களே, வாழ்வில் நம்பிக்கை வையுங்கள், ஆனால் யாரிடமும் மூட நம்பிக்கை வைக்காதீர்கள். வணக்கம்.
நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடையில் தமிழ்ப்பணி மன்றம் யூடியூப் சேனலில் உறுப்பினராக சேருங்கள். மிக்க நன்றி. வாழிய தாங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.